எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும், பிப்ரவரி மாத தொடக்கத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஐடி செக்டார் பங்குகளின் விலை அப்படிங்கிறது இருபது சதவீதம் வரைக்கும் சரிஞ்சிருக்கு. சோ இந்த சரிவு தொடருமா, தங்கம் வரும் நாட்கள்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதையும் தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பாசிட்டிவ் மொமெண்டம் வந்து இருந்தது. நேத்து ஒரு ஹெவி செல் ஆஃப்க்கு அப்புறம் இன்னைக்கு மார்க்கெட் நூத்தி பதினாறு பாயிண்ட் பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு ஐயாயிரம் டாலர் பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சை வந்து கடந்து ஐயாயிரத்தி முப்பது டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டொமஸ்டிக் மார்க்கெட்லயுமே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு பதினாலாயிரத்தி நானூத்தி இருபது அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்டோட ஏற்றத்தை பொறுத்து டொமஸ்டிக் மார்க்கெட்லயும் பிரைஸ் வந்து நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து இந்த தங்கத்தோட விலைய வரும் நாட்கள்ல பாதிக்கிற ரெண்டு ரிப்போர்ட்ஸ் வந்து அமெரிக்கால வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அமெரிக்கால ஜாப்லெஸ் கிளைம் ரிப்போர்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ இப்போ அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கிற ஜாப்லெஸ் கிளைம் ரிப்போர்ட்ல மொத்தமா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பருக்கு அப்புறம் இப்பதான் ரொம்ப கம்மியான லெவல்ல வந்து வந்திருக்கு. ஸோ அனலிஸ்ட் எல்லாருமே இதை எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட ஜாப் மார்க்கெட்ல low hire and low fire situation இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்த வேலையை விட்டு அனுப்பவும் இல்லை, நிறைய பேர்த்த வேலைக்குள்ள எடுக்கவும் இல்லை. ஸோ இருக்கிறவங்க அப்படியே ஸ்டாக்னட்டா வந்து அந்த ஒர்க் ஃபோர்ஸ்ல வந்து இருக்காங்க அப்படிங்கறதான் இந்த ஜாப் ரிப்போர்ட்டோட இன்டர்பிரேஷனா வந்து அனலிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோட இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஜாப் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறதுனால ஃபெட் வந்து ரேட் கட் பண்றத கொஞ்சம் ஒத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜாப் மார்க்கெட் வீக்கன் ஆனா மட்டும்தான் எக்கானமியை க்ரோ பண்றதுக்கு ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து அமெரிக்காவோட ஃபெட் மேல வந்து வரும். ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து ரேட் கட்டை பண்ண தேவையில்ல, அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டா பாயிண்ட்டை ஃபெட்டுக்கு வந்து கொடுத்துருக்கு. அடுத்து இந்த ஃபெட்டோட ரீசெண்டா ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கோட மினிட்ஸையும் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஜாப் மார்க்கெட் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலையும் இன்ஃபிளேஷன் வந்து எலிவேட்டடா இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கிறத ஒத்தி வைக்கணும் அப்படின்னும், ஒரு சில நபர்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஹைக் பண்ணணும் அப்படின்னு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே அந்த மினிட்ஸ்ல வந்து கேப்சர் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹோல்டு தான் வந்து பண்ண போறாங்க அடுத்த மீட்டிங்ல அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம எலிவேஷனா வந்து இன்ஃபிளேஷன் இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்றதுக்கான சான்சஸும் வந்து திரும்ப ரீசர்ஃபேஸ் ஆயிருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணாங்க அப்படின்னா கோல்டோட பிரைஸ் கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமா இருக்கு. ஸோ அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல அமெரிக்கால ஜாப் மார்க்கெட்டும் இன்ஃபிளேஷன் ஃபிகர்ஸும் எப்படி வருது அப்படிங்கறத பொறுத்து தான் கோல்டோட டைரக்ஷன் வந்து இருக்கும். ஸோ கடந்த ஒரு ஒரு வருஷத்துல பயங்கரமான ஒரு ரன் கொடுத்த கோல்டோட இந்த புல் ரன் அப்படிங்கிறது அடுத்த ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் பிரகாசமா இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் தான் இதுல என்ன டைரக்ஷன்ல கோல்டு வந்து மூவ் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது வரைக்கும் கோல்டை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் பர்சனலா வந்து கோல்டு பீஸா அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து மார்க்கெட்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்கால நேத்து Nasdaq hundred zero point four percent கிட்ட டவுன் ஆயிருந்தது. குறிப்பா டெக் ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் செல் ஆஃப் வந்து நடந்திருந்தது. அதுவும் இந்திய நிறுவனங்கள் அமெரிக்கால வந்து ஏடிஆரா வந்து லிஸ்ட் ஆயிருப்பாங்க. அங்க பார்த்தோம் அப்படின்னா Infosys மூணு புள்ளி மூணு சதவீதமும் விப்ரோ வந்து ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்து செல் ஆஃப் இருந்தது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருக்கிற சாஃப்ட்வேர் ஸ்டாக்ஸான குளோபன், இவிஏஎம், காக்னிசன், அசென்சர் இவங்க எல்லாருமே வந்து நேத்து ஹெவியாவே வந்து ஃபாலோ ஆயிருந்தாங்க. இதோட இம்ப்ளிகேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல இருந்தது. ஐடி பங்குகளின் அந்த விலை அப்படிங்கிறது ஓவராலா இண்டெக்ஸா பார்த்தோம் அப்படின்னா ஒரு பர்சன்ட் கிட்ட டவுன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து இப்ப வரைக்கும் ஐடில செல் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாவே இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டேட்டா கொடுத்திருக்காங்க. இருபது பர்சன்ட்டுக்கும் மேல ITBees வந்து சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எஃப்ஐஐஸ் வந்து இந்த பிப்ரவரி மாசம் பயங்கரமான ஒரு செல் ஆஃப ஐடி ஸ்டாக்ஸ்ல வந்து நடத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இந்த அளவுக்கான செல் ஆஃப் வந்து நடந்தது. ஸோ அது வந்து இப்போ பிப்ரவரியில இந்த பதினஞ்சு நாள்லயே வந்து அதிகமான செல் ஆஃப் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் பத்தாயிரம் கோடி அளவுக்கு ஐடி செக்டார்ல மட்டுமே எஃப்ஐஎஸ் வந்து சேல் பண்ணிருக்காங்க. இதனால கடந்த ஒரு ஆறு வாரமா தொடர்ந்து NiftyIT வந்து நெகட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆறு வாரமா ஒரு சரிவு அப்படிங்கிறத NiftyIT வந்து சந்திக்குது. அடுத்து டேட்டா படி என்எஸ்டிஎல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஓவராலா இந்த ஐடி ஷேர்ஸ்ல எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நாலு வருஷம் லோவை வந்து டச் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலா first fifteen days of February அப்படிங்கிறது ஐடி செக்டாருக்கு ஒரு ஒஸ்ட் ஒரு பீரியடா வந்து இருந்திருக்கு அப்படிங்கறத இந்த டேட்டா பாயிண்ட் நமக்கு சொல்லுது. அடுத்து கடந்த ஒரு ஒரு வாரமா இந்த இந்தியால இருக்கிற ஐடி நிறுவனங்கள் அமெரிக்கால இருக்கிற ஏஐ நிறுவனங்களோட சேர்ந்து நிறைய வந்து அக்ரிமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து கடந்த ஒரு ஒரு வாரமா கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனை வந்து ஐடி கம்பெனிஸ்க்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். டிசிஎஸ் வந்து ஓப்பன் ஏஐ கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்களோட அந்த டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி Infosys உம் ஆந்த்ரோபிக்கும் வந்து ஏஐ மாடலை வந்து டெவலப் பண்றதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஐடி கம்பெனிஸ் வந்து இந்த ஏஐ சேஞ்சை அவங்க கம்பெனிக்குள்ள எடுத்துட்டு வராங்க, அவங்க பிசினஸ் மாடலையும் பிசினஸ் ரெவன்யூ மாடலையும் வந்து சேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கறத தான் குறிக்குது அப்படின்னு சொல்லி புரோக்கரேஜஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. மார்கன் ஸ்டான்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டிசிஎஸ் ஒரு பயங்கரமான ஃபாலுக்கு அப்புறம் இந்த ஓப்பன் ஏஐ கூட இருந்த அந்த பார்ட்னர்ஷிப்னால திரும்ப ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் வரதுக்கான சான்ஸ் இருக்கு, முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஷேர் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது உடனே நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு டவுட் தான். பட் இந்த ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் சேஞ்ச் அப்படிங்கிறது ஐடி ஸ்டாக்ஸ்ல செல் ஆஃப் வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகிறதுக்கும் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து கன்சாலிடேட் ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் ஆகும் அப்படிங்கறத என்னோட ஒப்பீனியனா இருக்கு. ஸோ நான் வந்து இந்த ஃபால்ல இப்ப இருக்க இந்த கன்சாலிடேஷன் பீரியட்ல ஐடி ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இண்டிவிஜுவல் ஷேரை கன்சிடர் பண்ற அளவுக்கு ஃபண்ட்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஐடி பீஸை வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த ஃபால் வந்து தொடருமா அப்படின்னு கேட்டா இருக்கு, அதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் இந்த அளவுக்கு ஹெவி ஃபால் இதுக்கு அடுத்தும் வராது அப்படிங்கறத என்னோட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. ஸோ அதனால இங்கிருந்து எப்படி எந்த டைரக்ஷன்ல போகுதோ அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உண்டியல்ல காசு போடுற மாதிரி அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து ஷேர் ரிலேட்டடா பார்த்தோம் அப்படின்னா விப்ரோ வந்து இருநூறு ரூபாய் கிட்ட இருக்கு. ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். டிசிஎஸ் அண்ட் Infosys இது ரெண்டுமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன்ல இது ரெண்டுலயுமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ ஃபண்ட்ஸ் வந்து அரேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஷேர்லையும் அக்குமுலேட் பண்றது அப்படிங்கறத தான் நான் வந்து தொடர்ந்து வந்து பண்ண போறேன். அடுத்து H C L Tech வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்விடியாவோட ஏஐ ஸ்டாக்கோட சேர்ந்து Vision X two point zero அப்படிங்கிற ஒரு மாடலை வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. மற்ற ஐடி கம்பெனிஸோட கம்பேர் பண்ணும்போது H C L டெக்னாலஜிஸோட பிஇ வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ அதனால இப்போதைக்கு இந்த ஷேரை வந்து நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி பார்க்கல. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபால் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து இதுல பொசிஷன் எடுப்பேன். அடுத்து அசோக் லேலண்ட் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த லைட் வெயிட் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல நாங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறதுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் பிரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அசோக் லேலண்ட் மட்டும் இல்ல, டூ வீலர் கம்பெனிஸும் சரி, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் செக்மெண்ட்ல இருக்கிற எல்லா கம்பெனிஸுமே அவங்களோட ரா மெட்டீரியல் காஸ்ட் ஐம்பது சதவீதத்துக்கும் மேல ஏறினதுனால அவங்க மார்ஜின் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ அதனால எல் அக்ராஸ் கம்பெனிஸ் வந்து அவங்களோட வாகனத்தோட விலையை வந்து ஏத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு அசோக் லேலண்ட் ஷேர் வந்து two point six three percent வந்து அப் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனா இந்த ஷேர்ல இப்போதைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா நான் வந்து பார்க்கல. ஏன்னா பி வந்து தேர்ட்டி ஃபைவ்க்கு மேல இருக்கு. ஸோ அதனால இது வந்து கொஞ்சம் இப்போதைக்கு ஒரு காஸ்ட்லியான ஒரு ஷேரா தான் நான் வந்து பாக்குறேன். அடுத்து ஐடிசில ஒரு அப்டேட் இருக்கு. ஐடிசி ஐடிசி மார்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுலதான் வந்து அவங்களோட இந்தியால இருக்கிற ஃபார்மர்ஸ் கூட வந்து அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ற ஒரு ஆப். இப்போ அதுல ஏஐ வந்து நாங்க கொண்டு வர போறோம். ஏஐ மூலமா ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட்டை டெவலப் பண்ண போறோம். ஸோ அதுல ஃபார்மர்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்க கொஸ்டின்ஸை வந்து கேட்டுக்கலாம், தேவையான இன்புட்ஸை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவங்களோட அக்ரி பிசினஸ்ல அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினைக்கிறேன். ஸோ ஐடிசி ஷேர் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பிளாட்டா தான் வந்து மார்க்கெட்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்து பட்ஜெட்ல எஃப்என்டோ ட்ரேடிங்கை குறைக்கிறதுக்காக எஸ்டிடி டாக்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே எஃப்என்டோ டெரிவேட்டிவ் வேல்யூம் அப்படிங்கிறது கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் டேட்டா வந்து சொல்லியிருக்கு. பதினாலு பர்சன்ட் கிட்ட போன மாசம் எஃப்என்டோ ட்ரேடிங் வால்யூம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம என்எஸ்சி பிஎஸ்சி இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்எஸ்சி வந்து மார்க்கெட் ஷேரை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்எஸ்சியோட மார்க்கெட் ஷேர் எழுபது பர்சன்ட் கிட்ட இருக்கு. பிஎஸ்சியோட மார்க்கெட் ஷேர் குறைஞ்சி முப்பது பர்சன்ட்டுக்கும் கீழே வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பிஎஸ்சி ஷேருக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸா பார்க்கப்படுது. இன்னைக்கு பிஎஸ்சி ஷேர் வந்து பிளாட்டா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இந்த ஷேர்லயுமே வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா நான் வந்து பார்க்கல. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூ ஒரு ஷேரா தான் இருக்கு. அடுத்து olaelectric, இந்த ஷேரை பத்தி அடுத்தடுத்து நெகட்டிவ் நியூஸ் தான் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு already writing is on the wall அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட சேல்ஸ் வந்து பயங்கரமா கியூ த்ரீல விழுந்ததுனால அவங்களோட ஸ்டோர்ஸோட நம்பர்ஸை வந்து கட் பண்றாங்க. எழுநூறு ஸ்டோர்ஸ் கிட்ட olaelectric இருக்கு. இப்போ அதுல நூத்தி ஐம்பது ஸ்டோரை வந்து காலி பண்ணிட்டு வெறும் ஐநூத்தி ஐம்பது ஸ்டோரை வந்து நாங்க ரன் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி olaelectric வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து வேரி எனர்ஜிஸ், அவங்க வந்து ஒரு எட்டாயிரம் கோடிக்கு லித்தியம் அயன் ஜிகா ஃபேக்டரி வந்து ஆந்திரால நாங்க செட்டப் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து federalbank, இந்த ஃபெடரல் பேங்க்குக்கு ஒரு அறுநூத்தி எண்பத்தாறு கோடி இன்கம் டாக்ஸ் ரீஃபண்ட் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடுத்த குவார்டர் ரிசல்ட்ஸ்ல இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணலாம். பட் இந்த ஷேரோட பி பை பி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கு மேல இருக்கும். ஸோ அதனால இப்போதைக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூல இருக்கிற ஒரு ஷேரா தான் நான் வந்து பாக்குறேன். ஒரு நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் இருக்கும்போது கன்சிடர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணலாம். பட் ஆனால் இப்போதைக்கு இதுல எந்த என்ட்ரி பாயிண்ட் இருக்கிறதா நான் வந்து பார்க்கல. அடுத்து இந்த ஏஐ ரிலேட்டடா ரிலையன்ஸ் வந்து ரெண்டு பெரிய அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னா ரிலையன்ஸ் அண்ட் ஜியோ இவங்க ரெண்டு பேருமே பத்து லட்சம் கோடி கிட்ட ஏஐல அடுத்த ஏழு வருஷத்துல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அம்பானி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட டிஜிட்டல் பிளாட்ஃபார்மான ஜியோ hotstar வந்து ஓப்பன் ஏஐ கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. அதுல நீங்க சர்ச் பண்றதுக்கு உங்களோட ரீஜனல் லாங்குவேஜ்ல உங்களோட வாய்ஸை வச்சே வந்து நீங்க என்ன சர்ச் பண்றீங்க அப்படிங்கிறத பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த அப்டேட் வந்து ஜியோ hotstarல வரப்போகுது. ஸோ இதனால கன்சியூமர்ஸ்க்கு வந்து இந்த எந்த அவங்களோட கண்டென்ட்டை வந்து சர்ச் பண்றது அப்படிங்கிறது ஈஸியாகும் அப்படிங்கிற மாதிரி ரிலையன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து புரோக்கரேஜ் ஹவுஸான எம்கே வந்து இண்டஸ்இன் பேங்க்ல ஒரு பதினேழு பர்சன்ட் அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அக்கௌண்டிங் இஷ்யூஸ்லாம் வந்து ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால ரிட்டர்ன் அசெட்ஸ் வந்து இண்டஸ்இன் பேங்க்ல இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்கிட்ட இந்த ஷேர் ப்ரீவியஸா இருந்தது. பட் ஆனால் நான் வந்து முன்னாடி அப்டேட் பண்ண மாதிரி செல் அப் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இந்த ஷேர்ல எந்த என்ட்ரி பாயிண்ட்டும் நான் இப்போதைக்கு வந்து எடுக்க போறது இல்லை. ஏன்னா இவங்களோட டெபாசிட் க்ரோத், அப்புறம் கிரெடிட் க்ரோத், அப்புறம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ்ல பார்த்துட்டு தான் இதுல வந்து பொசிஷன் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நான் வந்து முடிவு பண்ணுவேன். அடுத்து செக்டார் வைஸ் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி ஃபர்ம்ஸோட வால்யூம் குரோத் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்லோவா இருந்தாலும் ஸ்டெடியா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் அர்பன் செக்டர்லயும் சரி ரூரல் செக்டர்லயும் சரி எஃப்எம்சி கன்சப்ஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியாவோட ஃபார்மா கம்பெனிஸ்க்கு யூஎஸ் மார்க்கெட் ரெவன்யூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அவங்களோட அந்த புற்றுநோய் மருந்துக்கான ரெவல்மெட்டோட ஜெனரிக் வெர்ஷன் சேல்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்கால விழுந்துகிட்டே இருக்கு. ஸோ இதனால Sun Pharma, doctor Reddy, Natco Pharma இவங்க எல்லாரோட அந்த அமெரிக்கன் மார்க்கெட் குரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் மியூட்டடா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பட் அதை காம்பன்சேட் பண்றதுக்கு டொமஸ்டிக் மார்க்கெட்ல அவங்களோட குரோத் அப்படிங்கிறத அவங்க வந்து ப்ரொபல் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம முன்னாடி வீடியோஸ்ல பார்த்த மாதிரி இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கோட ஜெனரிக் வெர்ஷனை எல்லாருமே ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால அந்த இந்த யூஎஸ்ஏ மார்க்கெட்ல நடக்கிற அந்த கொஞ்சம் மியூட்டட் குரோத்தை வந்து இந்தியாவில் இருக்கிற டொமஸ்டிக் மார்க்கெட் குரோத்னால வந்து காம்பன்சேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் கடந்த பிப்ரவரியில ஐடி ஸ்டாக்ஸை ஃபுல்லா வித்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். அவங்க எங்க பை பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை வந்து அதிகமா வந்து பை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இந்தியாவோட ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரான எல்ஐசி வந்து கான்ட்ரடிக்டரியா ஐடியை வந்து பை பண்ணியிருக்காங்க, பேங்க்ஸை வந்து செல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த கியூ த்ரீ ரிசல்ட்ஸ்ல எல்லா கம்பெனிக்குமே இந்த நியூ லேபர் கோட் எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது வந்து இருந்தது. நிப்டியில இருக்கிற டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸோட இந்த ஒட்டுமொத்த செலவு நியூ லேபர் கோட்னால மட்டும் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஆறாயிரம் கோடி கிட்ட வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல ஒரு ஐபிஓ வந்து வரப்போகுது. அது வந்து மில்கி மிஸ்ட். இது வந்து ஒரு டெய்ரி கம்பெனி, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அண்ட் கர்நாடகால வந்து இவங்க பிரசன்ஸ் வந்து ஹெவியா இருக்கு. அவங்க மில்க் ரிலேட்டடான எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து சேல் பண்றாங்க, பன்னீர், யோகட், கர்ட் இது எல்லாமே. ஸோ அதுல அவங்க மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு ஐபிஓ வந்து வரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பெனியா ரொம்ப ஒரு குவாலிட்டியான கம்பெனி, பட் வேல்யூவேஷனா எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இந்த கம்பெனில அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நான் வந்து முடிவு பண்ணுவேன். கடைசியா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான அந்த டென்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட் வந்து பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஈரானுக்கு ஒரு பத்து நாள் வந்து கெடு தரேன், ஸோ அதுக்குள்ள அந்த நியூக்ளியர் டீலை வந்து அமெரிக்கா கூட அவங்க பண்ணல அப்படின்னா நான் வந்து அவங்க மேல அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. இது சொன்ன இதே டைம்ல ரஷ்யாவோட மினிஸ்டர் கூட வந்து ஈரான் வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம் சார்ந்த வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கா வந்து எங்க மேல தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா நாங்களும் பதிலடி தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு மார்க்கெட் வந்து இந்த பத்து நாள் கேப்பை வந்து ஒரு பாசிட்டிவா தான் பாக்குது. இந்த பத்து நாளுக்குள்ள இந்த சுச்சுவேஷன் வந்து ஸ்மூத்தன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. பட் இது என்ன நடக்கும் அப்படிங்கிறது அடுத்த வாரம் ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, ஈரான் வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிசர்வேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.